Voice of Tamil twenty four.
Vijay டிவியின் பிரபல தொகுப்பாளினியாக பல ஆண்டுகளாக வலம் வரும் பிரியங்கா தேஷ்பாண்டே நேற்று திடீரென ரகசியமாக தனது இரண்டாவது திருமணத்தை நண்பர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் மட்டும் சூழ திருமணம் செய்து கொண்டார். அவரது திருமண வீடியோ ஒன்று வைரலாக, எனது விஜே பிரியங்காவுக்கு இரண்டாவது திருமணம் நடந்துவிட்டதா என்று ரசிகர்கள் ஷாக் ஆனார்கள். மேலும் சிலர் நம்பாமல் அது ஏதாவது விளம்பர படமாக இருக்கப் போகிறது என்றும் பேசத் தொடங்கினர். ஆனால் பிரியங்காவின் குடும்ப உறுப்பினர்கள் இருப்பதை பார்த்து அது நிஜ திருமணம்தான் என்ற முடிவுக்கும் வந்தனர். ரசிகர்களை ரொம்ப நேரம் டவுட்டில் வைத்திருக்க வேண்டாம் என நினைத்த பிக் பாஸ் பிரபலமான vj priyanka தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்திலேயே திருமண புகைப்படங்களை பதிவிட்டு லைஃப் அப்டேட் என கேப்ஷன் கொடுத்துள்ளார். அடுத்து priyanka deshpande அஜித் போல சால்ட் அண்ட் பெப்பர் ஹேர் ஸ்டைலில் இருப்பவரை திருமணம் செய்து கொண்டாரே, யார் அந்த பிரபலம் என தேட ஆரம்பித்துள்ளனர். வசி என்பவரை தான் priyanka deshpande திருமணம் செய்து கொண்ட தகவல் நேற்று இணையத்தில் அனல் பறந்த நிலையில் அவர் தொழிலதிபரா சீரியல் தயாரிப்பாளரா என ஏகப்பட்ட யூகங்கள் கிளம்பின. ஆனால் அவர் ஒரு பிரபல டிஜே என்பது தற்போது தெரிய வந்துள்ளது. டிஜே வசி என்பவரை தான் விஜய் டிவியின் செல்ல தொகுப்பாளினி priyanka நேற்று திருமணம் செய்து கொண்டார். பிரபல டிஜேவாகவும் ஈவெண்ட் கம்பெனியான கிளிக் ஒன் எயிட்டி செவன் நிறுவனத்தை நடத்தி வருகிறார். பல டிஸ்கோத்தே பார்ட்டிகளுக்கு டிஜே இசையமைத்து வரும் இவர் பிரபலங்களின் திருமணங்களிலும் டிஜேவாக செயல்பட்டு இண்டஸ்ட்ரியில் பலருக்கும் தெரிந்த முகம்தான். சில மாதங்களுக்கு முன்னதாக திருமண நிகழ்ச்சி ஒன்றில்தான் டிஜே வசியுடன் பிரியங்காவுக்கு நட்பு ஏற்பட்டு பின்னர் அது காதலாக மலர்ந்து தற்போது திருமணம் வரை வந்துள்ளதாக கூறுகின்றனர்.
நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Voice of Tamil twenty four. Like, share and subscribe.